வணக்கம் NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை மதுரவாயல் பகுதியில் நூற்று நாற்பத்தெட்டாவது வட்டத்தில் உள்ள வி வி கிரிதரன் அறக்கட்டளையின் சார்பாக அறக்கட்டளையின் அலுவலகத்தில் இலவச கருத்தரிப்பு ஆலோசனை முகாம் நிகழ்வு அறக்கட்டளை நிறுவனர் வி வி கிரிதரன் அவர்களின் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தை இல்லாத பெண்கள் மருத்துவரிடம் ஆலோசனை பெற்றனர். இதில் இரண்டு மாதங்களுக்கு முன்பு நடந்த இலவச கருத்தரிப்பு முகாமில் ஆலோசனையில் பங்கு பெற்று மருத்துவ சிகிச்சையின் மூலம் குழந்தை பெறும் ஆற்றலை பெற்ற பெண்களுக்கு அறக்கட்டளையின் சார்பாக கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள், அறக்கட்டளை ஊழியர்கள் என பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. News eighty Tamil.
Okay okay okay. கொடுங்க கொடுங்க. செல்வியம்மாள் வாங்க.
சரி, உங்களுக்கு ஸ்கேனும் சாரோட டெஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு இந்த ஃபைல் உங்களுக்கு கொடுத்துருவாங்க கூட வரும்போது. நீங்கள் அங்கேயும் பார்த்துட்டு முன்னாடி முன்னாடி எடுத்துவாங்க. இல்லைனாலும் உங்களுடைய ஆதார் கார்டும் மேரேஜ் ஆனதுக்கான ப்ரூஃப் எதுனா இருந்தால் அதை கொண்டு வாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் நூறுரூவா உங்களுக்கு கேஷ் கொடுப்பாங்க. மிச்சம் எல்லாமே ஸ்கேன் அதெல்லாம் வாங்கணும் சொல்லுவாங்க. அதுக்கும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் போனீங்கன்னா அதுக்கு உண்டான சார்ஜஸ் வந்து அவங்க சொல்லுவாங்க. எல்லாமே இங்கே கேம்ப்ல வந்து வாங்கணும்னா அந்த கவர் கொடுப்போம். உங்களுக்கு அதுக்கு உண்டான ரிசிப்ட். சரி, வெயிட் பண்ணுங்க.
ஏன் சொல்லுங்க.
இதுக்கு இவ்வளவுதான் வரும். அன்னைக்கு ஜென்ரல் செக்அப் உள்ள போவாங்க டாக்டர் கிட்ட. பாயிண்ட்
மூலியமா நம்ம ஆளுங்களுக்கு இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி தான் நம்ம அவங்கள கேட்டிருக்கோம்.
ஒருத்தர் நான் சொல்கிறேன், அவர் நம்பர் தரேன், அவர்கிட்ட நீங்கள் பேசு.
அதுக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப ஹெல்ப் பண்றாங்க, டாக்டர் அம்மாவும் சரி அவங்க நிர்வாகமும் சரி.
அதான் நான்
அதனால வந்ததுல இவங்களுக்கு முதல்லயே ஒரு முதல் மா- மாசத்துலயே அவங்களுக்கு வந்து பாசிட்டிவ் ஆயிடுச்சு.
ஓகே.
அதனால நம்பிக்கையோட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க, கண்டிப்பா நடக்கும்.
இல்லைன்னா
நாங்க போன வருஷத்துல இருந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ பார்க்குறேன்.
ஏசிசிக்கு பண்ணோம், ஆஹ் ஐஸ்வர்யா பண்ணோம், இப்போ பிர்லா ஹாஸ்பிட்டல் பண்றோம். கிட்டத்தட்ட இது வரைக்கும் நாலு அஞ்சு பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு. போன செவ்வாய்க்கிழமை கூட ஒரு பையனுக்கு ஆம்பளை குழந்தை பிறந்திருக்கு. ஜெயராம் நகர் ரெண்டாவது தெருல ஒரு ஆளுக்கு ஒரு ஆம்பளை குழந்தை பிறந்திருக்கு. அது மாதிரி ஒரு நாலு பேருக்கு இது வரைக்கும் பிறந்திருக்கு. இந்த மாதிரி இன்னும் ரெண்டு பேருக்கு பாசிட்டிவ் ஆயிருக்கு போன கேம்ப்ல பார்த்தவங்களுக்கு. அதனால நீங்க வந்து நம்பிக்கையோட டாக்டர் அம்மா கிட்ட நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். கண்டிப்பா இறைவன் அருளால நீங்க நினைக்கிறது கண்டிப்பா நடக்கும். வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
Doctor doctor doctor
Sir sir அவர் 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 பின்னாடி வாங்க சார். பின்னாடி வந்து எடுங்க சார். இல்ல செல்லுல எடுக்கிறது.
Okay okay.
அம்மா இப்படி பாருங்க. ஓகே, கட் பண்ணி எல்லாரும்.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க அவங்களுக்கு, அப்பதான் தெரியும். ஆமா, உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க, அப்பதான் தெரியும். இல்ல அக்கா பேசுவாங்க.
நான் என்னுடைய அக்கா பையன் தான். நான் என் வீட்டில் வச்சிருந்தால என் பிள்ளையா தான் வச்சுட்டு இருக்கேன். ஆஹ் ஏழு வருஷம் குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் இப்போ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் தான் எங்கள் சார் கிரிதரன் சார் தான் சொன்னார். நாங்கள் போனோம். இன்னைக்கு அஞ்சு மாதம் எங்கள் மருமக மாசமா இருக்கா. அஞ்சு மாதம் வளைகாப்பே பண்ணிட்டோம். எல்லாருக்கும் நன்றி.
வெறும் ஐயுஐ ட்ரீட்மெண்ட்ல கன்சீவ் ஆயிருக்காங்க.
ஆமா, அதிகமான ட்ரீட்மெண்ட் போகல நாங்க. அஹ் இந்த நாலு ஆறு நாள்லயே கன்சீவ் ஆயிட்டாங்க. அதிகமாகவும் செலவு இல்லை. எல்லாரும் நம்மள மாதிரி இல்லாதவங்க, அவங்க மாதிரி இல்லாதவங்க நிறைய பேர் இருந்தாங்கன்னா நீங்க சொல்லி புரிய புரிய வச்சு இட்டுன்னு வாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கண்டிப்பா இருக்கும். நம்பிக்கையோட வரலாம். அங்க வரவங்க நடக்குது. எல்லாரும் வரவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா பார்த்துக்கணும். எல்லாமே நடக்குது. எங்க அனுபவத்துல நாங்க இப்ப ஏழு வருஷமா எவ்வளவு காசு செலவு பண்ணிட்டோம். ஆனா எங்களால முடியல. பைசா போறது கூட இல்லை இல்லைன்ட்டு ரொம்ப வருத்தப்படுவோம் நாங்க, அழுவோம் எல்லா இடத்துலயும். ஆனா இங்க நல்லா சந்தோஷப்பட்டு போன வாரம் புத்தூர் கோவில்ல போயிட்டு அஞ்சாவது மாசம் வளைகாப்பு பண்ணிட்டோம்.